ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட திருப்பத்தூர் மாவட்டம், அந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு அழகான இயற்கையான ஒரு மலை மேலே, ஏலகிரி மலை மேலே இருந்து உங்களை நான் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் அந்த மகிழ்ச்சிக்குள்ள கடந்து வாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை குறித்ததான பயம் நமக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பயம் நீங்கும்படியாக நம்முடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையை பல காரியத்துக்குள்ளாக நம்ம என்ன பண்றோம், சிக்கி தவித்துக் கொண்டு இந்த பயம் எப்படி நீங்குமோ, இதுல இருந்து நான் எப்படி விடுதலை ஆக போறேன் என்று சொல்லி கவலையோடு கூட கண்ணீரோடு கூட இருந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொன்னார், பயப்படாதிருப்பாயாக, பயப்படாதிருப்பாயாக. என் அன்பு தேவ பிள்ளை, யோசுவாவின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 8வது வசனத்திலே கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாது இருப்பாயாக, உன் கையில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவர் உனக்கு முன்பாக நிற்பதில்லை. அல்லேலூயா. நீ எந்த காரியத்திலே பயந்திருக்கிறையோ அந்த காரியத்தை கர்த்தர் உன் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறாரா. அப்ப எதுக்கு பயப்படணும்? Don't worry, கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய வாழ்க்கை பயம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா என் அன்பு தேவ பிள்ளை, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்றாரு, பயப்படாத, பயப்படாத, பயப்படாத என்று சொல்லி. இன்றைக்கு உன்னுடைய பயம் எது நிமித்தம் வந்ததோ அந்த காரியத்தை உன் கரத்துல அப்படியே ஒப்பு கொடுத்துட்டு, அல்லேலூயா, நான் ஒப்பு கொடுத்துட்டேன் என் மகனே மகளே, நான் ஒப்பு கொடுத்தேன், நீ அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் அந்த காரியம் இனி நிலை நிற்பதே கிடையாது. அது மாந்திரிகமா இருக்கட்டும், செய்வினையா இருக்கட்டும், அது குறி சொல்லுதலா இருக்கட்டும், எப்பேற்பட்ட போராட்டங்களா கூட இருக்கட்டும், இனி அதை நிற்பதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ள சொல்றேன், இன்றைக்கு ஆவியானவருடைய நாம மகிமைப்படும்படியாக அதை நீ காணாதிருப்பாய். அல்லேலூயா. இன்று கண்ட எகிப்தினை நீ காண்பதில்லை. இன்றைக்கு உன் வாழ்க்கையில எதெல்லாம் கண்டு நீ பயந்துகிட்டு இருந்தாயோ, எதையெல்லாம் பார்த்து நீ என் அன்பு தேவ பிள்ளை நடுங்கி கொண்டிருந்தாயோ, அந்த காரியத்தை எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு உடைத்து எறிந்து தேவ ஆவியானவர் அதை நிர்மூலமாக்கும்படியாக அதையே உன் கையில கொடுக்கிறார். உன் இஷ்டம் போல நொறுக்க, உன் இஷ்டம் போல அதை என்ன பண்ணுங்க, நீ என்ன நாசப்படுத்துகிறாய் நாசப்படுத்தி, அது ஒன்று நிலை நிற்பது கிடையாது. அவைகளில் இருந்து கர்த்தர் அந்த பயத்தில் இருந்து ஆண்டவர் இன்றைக்கு உன்னை விடுதலையாக்குகிறார். அல்லேலூயா. உன் குடும்பத்தை குறித்ததா இருக்கணும், உன் பிள்ளைகளை குறித்ததா இருக்கும், உன் கணவனை குறித்ததா இருக்கணும், உன் எதிர்காலத்தை குறித்ததான பயம் எதுவா கூட இருக்கட்டும், அதை எல்லாவற்றையும் உன் கரத்திலே கொடுக்கிறாரு. கொடுத்து அந்த காரியத்திலிருந்து உன்னை விடுதலையாக்கி, அது ஒன்று இல்லப்பா, அதை நீ நீ அதை காண்பதில்லை என்று சொல்றார். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? என் அன்பு தேவ பிள்ளை, இன்று கண்ட எகிப்தினை நீ காண்பதில்லை. ஹல்லேலூயா. ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யோசுவாவை பார்த்து பயப்படாதன்னு சொன்னீங்க, இன்றைக்கு எங்களை பார்த்து பயப்படாதன்னு சொல்லி ஆண்டவரே அற்புதமாய் ஆச்சரியமாய் கர்த்தர் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என் பிள்ளைகள் எதை குறித்தெல்லாம் பயப்படுறாங்களோ அதையெல்லாம் கர்த்தர் ஆண்டவரே அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து அதை நிர்மூலமாக்கி கர்த்தருடைய ஆவியானவர் ஜெயத்தை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். பலத்த பெரிதுமான காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.